Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச அரிசி பருப்பு இனிப்பு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியும் கால் கப்பை விட கொஞ்சம் அதிகமாக பாசி பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இனி இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த அரிசியையும் பருப்பையும் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றி நல்லா 2-3 முறை களைஞ்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அரிசியும் பருப்பையும் நல்லா களைஞ்சாச்சுங்க. இது 1 மணி நேரம் ஊறட்டும்.
1 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு ஃபேன் கடியில் ஒரு துணியில் போட்டு நம்ம பரப்பி விட்டு காய வச்சுக்கலாங்க. நம்ம பச்சை மாவு அரைக்கிறதுக்கு எப்படி காய வைப்போம் அந்த மாதிரி இருந்தால் போதுங்க. இது நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இது உணரட்டும். நம்ம அரிசியை எடுத்து கையில் பிடிச்சு பார்த்தா அரிசியில் உள் ஈரம் தான் இருக்கணும். அந்த மாதிரி காஞ்சா போதுங்க. இப்போ இந்த அளவு காஞ்சிருச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சி குரணை பதத்துக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் சூப்பராக உதிரி உதிரியாக வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா அரிசியும் நம்ம குரணை பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வறுக்கணும். அதுக்காக அடிகனமான கடாய் வச்சு இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த அரிசியும் பருப்பும் நல்லா சுருக்குன்னு சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாதுங்க. கலர் மாறாமல் வறுக்கணும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி, இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியில் பாருங்கள், அது அப்படியே பபுள்ஸ் வருது இல்லையா, இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அரிசி போட்டோம். நல்லா கொதிக்கும் போது போட்டால் கட்டி தட்டிடுங்க. அதனால் பபுள்ஸ் வரும்போதே நம்ம இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சிடலாங்க. இப்போ இதைய அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். நம்ம அரிசியை ஊற வச்சுருக்கோங்க. அதனால் வந்து தண்ணி சரியாக இருக்கும். சிம்மில் வச்சோம்னா அப்படியே நல்லா புழுங்கி வந்துடும். ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் எப்படி இஞ்சி இருக்குதுன்னு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அடி கனமான கடாயாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி புழுங்கி வரும். பாருங்கள் எப்படி புழுங்கி வந்திருக்குதுன்னு.
இப்போ இதில் நான் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துறேங்க. இதில் மண் இல்லை, நான் ஏற்கனவே செஞ்சதுனால மண் இல்லாத வெள்ளதுனால அப்படியே சேர்த்துறேன். மண் இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி வடித்து சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருகி வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து சர்க்கரையோடு சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா கலந்தாச்சு, கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நாம் இறக்கி ஆற வச்சுக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம உருண்டையெல்லாம் பிடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு வந்துருச்சுங்க. நம்ம இனி உருண்டை பிடிச்சிக்கலாம்.
வெல்லத்தோட கலரை பொறுத்து தான் கொழுக்கட்டையோட கலர் கிடைக்குங்க. அதனால் நல்லா டார்க் வெல்லமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் வெள்ளை வெள்ளமாக போயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்படியே வச்சுக்கலாம், கொழுக்கட்டையாகவும் பிடிச்சி வச்சுக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க. நீங்கள் உருண்டையாகவும் பிடிச்சி வச்சுக்கலாம், மோதகமாகவும் செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. துணியை மூடிக்கலாம். இப்போ ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ வேகட்டுங்க, மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும்.
இப்போ மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் வெந்துருச்சுங்க. இனி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படியே துணியை பிரிக்கும் போதே கம கமன் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே சாஃப்டாக உதிரி உதிரியாக வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி உதிர்ந்து போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.